Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஆல்ரெடி ரெண்டு கதையை வந்து மாறிக்கிட்ட சொல்லி முடிச்சிட்டாங்க. துர்காங்கிற பொண்ணு வந்து கான்ஸ்டபிளாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட கதையை இப்போ நான் சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லி மாறி அவங்க தான் துர்கான்னு சொல்லி அந்த இடத்துல துர்கா வந்து யாரோ ஒருத்தர் வந்து துரத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பைய எடுத்துகிட்டு வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. துர்காங்கிறவங்க வந்து ஒரு இடத்துல வந்து மடக்கி பிடிக்கிறாங்க. அச்சச்சோ, இவங்கள பார்த்தா ரொம்ப வந்து பயமாக இருக்கே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது உடனே உங்கள்கிட்ட பையை கொடுத்துட்டு நம்ம தப்பிச்சிருவோம், இல்லாட்டி பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு போல். உடனே வந்து சார் எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? என்ன இவ ஏறி போட்டு அது அடித்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போவான்னு பார்த்தா இவன் என்ன நம்மக்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கா, அப்போனா நம்ம யார் என்ன எதுன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவர் மட்டும் யோசிக்கிறாங்க. என்னம்மா என்ன இவ்வளோ நேரம் வந்து துரத்திட்டு வந்திருக்க, நான் யார் தெரியுமான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவர் சும்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் பயந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து காட்டிக்காமல் அப்படியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சார் ஒரு சின்னதாக வந்து எனக்கு ஒரு ஃபேவர் பண்ணி தர முடியுமா? என்ன? நான் உங்களுக்கு பணம் தரேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக? முதல்ல அந்த பையில் எவ்வளோ பணம் இருக்குன்னு பாருங்கன்னொன்னே அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ வாங்கிட்டு போக போறியா? நான் கொடுக்க மாட்டேன் சார், சும்மா சொல்கிறேன் சார், வா பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே இதில் மூணாயிரரூபா பணம் இருக்குது சார், இவ்வளோ தூரம் ஓடி வந்திருக்கீங்க, இது உங்களுக்கு நட்ட கணக்கு தானே சார் வரும், மூணு ரூபா போதுமா சார் உங்களுக்கு? பின்ன நீ என்ன பண்ண போகிற? ஒரு சின்னதாக நான் உனக்கு ஒரு உதவி செய்கிறேன், நான் உனக்கு நாலு ரூபா தரேன், நீ எனக்கு அந்த பையன் மட்டும் அந்த பணத்தையும் திருப்பி கொடுத்துட்றியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி முதல்ல நீ நாலு ரூபா கொடு, அதுக்கப்புறமேட்டு நான் பார்த்துக்கிறேன்னு நாலாயிரம் ரூபா வந்து துர்கா வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்து பரவாயில்ல, நீ எந்த இடத்துல வேலை பார்க்குறேன்னு சொல்லு, உன்னை வச்சே நான் டெய்லி வந்து மூணாயிரம் நாலாயிரம் சம்பாரிச்சிருவோம் போல இருக்கேன், அப்புறமேட்டு சொல்கிறேன் சார்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து வாங்கிக்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து அந்த பையன் எடுத்துகிட்டு வந்து மாஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கே வந்து போகிறாங்க. என்னம்மா பையெல்லாம் ஜாக்கிரதையாக வச்சுக்க மாட்டியா? நான் வந்ததுனால இதை வாங்கி கொடுக்குறதா போச்சு, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? முதல்ல உன் பணமும் உன்னோட திங்ஸும் கரெக்டாக இருக்கான்னு பாருன்னொன்னே, எல்லாமே கரெக்டாக இருக்குது மேடம், உங்களை மாதிரி இருக்கிறனால தான் வந்து ஊருக்குள்ளே மழையே பெய்யுது, ரொம்ப thanks madam அப்படின்னு சொன்னோன்னே, எப்போதும் நான் எல்லா நேரத்துலையும் வந்து காப்பாற்றிக்கிட்டுலாம் இருக்க முடியாது, பணம் மூணாயிரம் எவ்வளோ பெரிய காசு தெரியுமா, அது கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும், பார்த்து கொஞ்சம் உஷாராக வைங்க, சம்பாதிச்சா மட்டும் பத்தாது, அதை கொஞ்சம் கவனமாக நமக்காவையும் சேர்த்து வைக்க கற்றுக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு போகிறாங்க. அச்சச்சோ, இவங்கள்ட்ட இந்த மூணாயிரம் ரூபாயை வந்து திருப்பி கொடுத்து பேரு புகழ் வாங்குறதுக்கு நான் நாலாயிரம் ரூபா செலவு பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சேங்கிற மாதிரி காமெடியாக நினச்சிட்டு சரி நம்ம வேலையை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து மேலே இருக்கிற அதிகாரியை வந்து பார்க்கலான்னு போகிறாங்க. அங்கே என்றான்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது பவுன் கிட்ட வந்து இருக்கு போல இருக்குது. அதை வந்து ஒரு பையில வந்து போட்டு வச்சுக்கிறாப்புல. என்னடா அது இவரே வந்து அறுபது எழுபது கிட்ட எடுத்துருவார் போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, யோ இந்தாயா வச்சுக்கியா வச்சுக்கியான்னு சொல்லி எல்லாருக்கும் என்னென்னமோ வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ரொம்பவே சந்தோஷம் சார். துர்கா வராங்க. நீ ஏதாவது ஒன்று பிடிச்சதை எடுத்துக்கம்மா அப்படின்னு சொன்னோன்னு வந்து, இல்லை சார் எனக்கு வேணாம். அப்போனா நாங்கள்லாம் வந்து எடுத்துக்கிறோம், நீ எடுத்துக்க மாட்டேன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே வந்து சின்னதாக வந்து ஒரு தகராறு மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. உடனே வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், உங்கள் அப்பா மாதிரியே நீயும் வந்து உண்மை நேர்மை விஸ்வாசிங்கிற மாதிரி இருந்துக்கிட்டு இருக்க. சரின்னு சொன்னோன்னே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள் வந்து உள்ளே வந்து வராங்க. என்னம்மா நீங்களே வந்துட்டீங்க, சொல்லியிருந்தா நாங்களே வந்து உங்களை தேடி வந்திருப்போமேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கனாக்கு இங்கே கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால தான் என் வீட்டில் வேலை பார்க்குறதுக்கு ரெண்டு பேர் அனுப்பிச்சி வைக்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் இருக்கட்டும்மா, முதல்ல வந்து ஜூஸ் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே வந்து துர்கா வந்து வேக வேகமாக போய் ரெண்டு லெமன் ஜூஸ் வந்து வாங்கிட்டு வராங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து அதிகாரிகிட்ட வந்து கொடுக்குறாங்க. ஏய் நானா இங்கே பெரிய ஆள், மேடம் தான் பெரிய ஆள், நானே நின்றுக்கிட்டு இருக்கேன், நீ என்கிட்ட வந்து ஜூஸை கொடுத்துக்கிட்டு இருக்க, வச்சுட்டு அவங்களுக்கு முதல்ல கொடுன்னோன்னே அவங்களுக்கு கொடுக்கலான்னு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து ஒருத்தவங்க காலை வந்து நீட்டிடுறாங்க. அந்த ஜூஸோடய வந்து அவங்க மேலே வந்து விழுந்துடுறாங்க. உடனே ஜூஸ்லாம் வந்து அவங்க சாரியில் வந்து கொட்டிடுது. ஏய் என்னடி இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்க, ஒரு ஜூஸு கூட உன்னால் வந்து சரியாக கொடுக்க தெரியாதா? சாரி மேடம் மன்னிச்சிருங்கன்னொன்னே அவங்க ஏஞ்சி நின்று கன்னத்துலேயே வந்து பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. அடித்தோன்னே போய் துணி எடுத்துகிட்டு வந்து துடைக்கிற வழியை பாருன்னொன்னே அப்படியே வந்து தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. தெளிவான ஆளாக வந்து அனுப்பணும், என் பேச்சை கேட்குறவனாக இருக்கணும், இல்லைன்னு வச்சுக்க இவன் உனக்கே தெரியும்ல. சரி மேடம் அது மாதிரியே அனுப்பிச்சி வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லும்போது துர்கா நாளைக்கு வந்து உனக்கு அந்த வீட்டில் தான் வேலை இருக்குது, போய் பார்த்துட்டு வந்துடு. சரி சார் நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே வந்து இவங்களை பற்றி சொல்லிட்டீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராஜாலேருந்து எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சித்திரகுப்தா இவங்களோட ஃபேமிலின்னு எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இவங்க அப்பாவுக்கு ரெண்டு மனைவி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல மூத்த மனைவிக்கு மூணு பசங்க இருக்காங்க, இளைய மனைவிக்கு தான் வந்து இவங்க பிறந்திருக்காங்க. ஆனால் அவங்க வந்து போயிட்டாங்க, துர்காவோட அம்மா. இப்போ மூத்த மனைவி கூட தான் இவங்க வந்து இருக்காங்க. அப்போனா ஏற்றத்தாழ்வுகள் பார்ப்பாங்களா அவங்க பசங்க கூட? அவங்களுக்கு மொத்தம் மூணு பசங்க. துர்கா வந்து அவங்க பெறாத குழந்தையாக தான் நினச்சிட்டு இருக்காங்க. பரவாயில்லையே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க அப்பாவுக்கு இப்போ கொஞ்சம் சரியில்லை, அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த வேலையில் தான் துர்கா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து அவ்வளோ வந்து சிரமப்பட்டாலும் வீட்டை நல்லா பார்த்துக்கணுன்னு இவங்க வந்து நினைக்கிறாங்க. துர்காவோட தங்கமான மனசுக்கு அவங்க ஃபஸ்ட்டு அக்கா மட்டும் நல்லபடியாக வந்து பேசுவாங்க. மற்றபடி யாரும் வந்து ரெண்டு தங்கச்சியும் வந்து மூஞ்சியை கொடுத்து கூட பேச மாட்டாங்க, கொஞ்சம் திமிர் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொன்னோன்னே ஏதோ அவங்க ஃபஸ்ட்டு அக்காவுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கான ஏற்பாடெலாம் பண்ணுறதுக்காக நிச்சயதார்த்தம் பண்ண போகிறாங்க போல இருக்குது. புடவை வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. கட்டப்பையில் இன்னும் ஏகப்பட்ட திங்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. அக்கா புடவையை பாருக்கா, உனக்கு ரொம்ப பிடிக்கும்னோடனே புடவை ரொம்ப சூப்பராக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாத கடைசி, உன்கிட்ட ஏது காசு, எதுக்காக நீ இவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு இருக்க? வெளியில தான் காசு வாங்கினேன், அதுக்கப்புறமேட்டுக்கு திருப்பி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்தாயிரரூவா வாங்கியிருக்கேன். என்னது பத்தாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்கியா? ஆமாம், நிச்சயதார்த்தம்னா சும்மாவா, புடவையே வந்து ஏழாயிரரூவா கிட்ட ஆயிடுச்சு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், பாக்கி இருக்கிறதெல்லாம் என்ன வாங்கியிருக்க? நீங்கள் திட்டக்கூடாது, மாதவிக்கு வந்து ஷூ இல்லைன்னு சொன்னால் அதனால ஷூ வாங்கினேன். கண்மணிக்கு வந்து புக்கு இல்லைன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தா படிக்கிறதுக்காக தேர்வுக்காக, அதனால தான் நான் வந்து புக்கும் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு தங்கச்சியும் வந்து செமையாக வந்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ எப்படி இருந்தாலும் நல்லது தான் செய்வ, ஆனால் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்களேம்மா, நீ நான் பெறாத குழந்தம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணுறாங்க. நீ இவ்வளோ பார்த்து பார்த்து செய்கிற, ஆனால் என் குடும்பத்தில் நீ வந்து இல்லாமல் போயிட்டியே, என்ன சொல்கிறீங்க, இன்னொரு வாட்டி இப்படியெல்லாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி துர்கா வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. நான் உங்கள் பொண்ணு தான் சரியா, நான் தான் உங்களோட ரெண்டாவது பொண்ணு, எனக்கு அப்புறம் தான் வந்து ரெண்டு தங்கச்சிங்களும், அப்படி தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். சரிம்மா, எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.